உங்கள் பொருள் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமா? உங்கள் விலை மதிப்பில்லா பொருட்களுக்கு நம்பிக்கையான லாக்கர் வேண்டுமா? வந்துவிட்டது சென்னையின் ஆட்டோ லாக்கர். அரை மணி நேரத்திற்கு வெறும் இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே. எல்லாரையும் சொல்லல, அந்த மாதிரி வாங்குற ஒரு சில ஆட்டோக்காரங்களை மட்டும்தான் சொல்றேன். சோ விஷயம் என்னன்னா, U S consulate office Chennai. U S போகணும்னு இருக்கிறவங்க இங்க வந்து தான் visa interview அட்டன் பண்ணணும். சென்னையில இருக்கக்கூடிய இந்த ஆபீஸ் தமிழ்நாடு மக்களுக்கு மட்டும் இல்ல, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, அந்தமான் நிக்கோபார் இங்க இருக்கக்கூடிய மக்களும் இங்க வந்து தான் visa interview அட்டன் பண்ணியாகணும். பட் இங்க நிறைய ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை ஃபாலோ பண்றாங்க. நம்ம பொருட்கள் எதையுமே நாம உள்ள எடுத்துட்டு போக முடியாது. ஈவன் நம்மளுடைய ஸ்மார்ட் போன்ஸை கூட உள்ள எடுத்துட்டு போக முடியாது. வெளியூர்ல இருந்து வர்றவங்க அவங்க ஸ்மார்ட் போனை கூடவா கையில எடுத்துட்டு வராம இருப்பாங்க? அதே மாதிரி வர்ற எல்லாரும் கண்டிப்பா கூட யாராச்சும் கூட்டிட்டு வரணும் அப்படின்ற அவசியமும் இல்ல, தனியா கூட வரலாம் இல்லையா? சோ அப்படி தனியா வர்றவங்க இந்த மாதிரி நிலைமையில மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு முன் வராங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்டோ டிரைவர்.
உங்க பொருட்களை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாங்களாம். வெளியூர்ல இருந்து தனியா வரவங்க வேற என்ன பண்ண முடியும் அந்த நேரத்துல அவங்களால? சரி போனா போகுதுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு உள்ள இன்டர்வியூக்கும் போறாங்க. உள்ள இன்டர்வியூ எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து அவங்க பொருட்களை கேட்கிறப்போ, அதான் விசா கிடைச்சிருச்சுல, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பதிலா மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு கேக்குறாங்களாம். இது நம்ம ஊர்ல மட்டும் தான் நடக்குதான்னு பார்த்தா இல்ல, மும்பையில இருக்கக்கூடிய US Consulate office முன்னாடியும் ஒரு ஆட்டோ டிரைவர் ஒரு பேக்குக்கு ஆயிரம் ரூபான்னு சார்ஜ் பண்ணி ஒரு நாளைக்கு இருபதாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிறாராம். இந்த News எல்லாமே சமீப காலத்துல சோசியல் மீடியால அங்கங்க வந்துட்டு தான் இருக்கு. பொதுவா visa interview அட்டன் பண்ண போறவங்களே கொஞ்சம் பதட்டமா தான் இருப்பாங்க. அதுலயும் வெளியூர் போய் தனியா இன்டர்வியூ அட்டன் பண்ண போறவங்க இன்னுமே பதட்டமா இருக்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய பொருட்களை யாருனே தெரியாத ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட கொடுத்துட்டு போகணும், அதுவும் இந்த மாதிரி அதிகமான காசும் கொடுக்கணும் அப்படின்றப்போ அவங்களுடைய மனநிலை எவ்வளவு பதட்டமா இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் இதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த ஆபீஸ் கேம்பஸ்குள்ளேயே ஒரு ரீசனபிளான ரேட்ல ஒரு லாக்கர் சிஸ்டம் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு பலரும் சோசியல் மீடியால கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. ஆனா அந்த லாக்கர் சிஸ்டம் வருமா வராதா அப்படின்றதெல்லாம் நாம ஃபியூச்சர்ல தான் பார்க்கணும். பட் அது வரைக்கும் நீங்க யூஎஸ் போறதுக்கு visa interview அட்டன் பண்ண போறீங்க அப்படின்னா கூட யாராச்சும் கூட்டிட்டு போறதுதான் உங்களுக்கு நல்லது.